அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி V.சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். சித்திரை மாதம் இருபத்தி ஓராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இன்று இரவு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊர் போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஆரணி தனுஷ் நாடக மன்றம், கலவை அடுத்த நம்பித்தாங்கல். ஆரணி தனம் நாடக மன்றம், வாலாஜா அடுத்த செங்காடு. ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடக மன்றம், ரெண்டாடி அடுத்த செங்கல் நத்தம். ஆரணி சபரி நாடக மன்றம், பெரணமல்லூர் ரெ ரெட்டிக்குப்பம் அடுத்த சக்கரந்தி. சிவஸ்ரீ நாடக மன்றம், சேத்பட் அடுத்த பேரந்தாங்கல். குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றம், திமிரி கலவை அடுத்த செய்யாற்று வண்ணம். ஆரணி சுபம் நாடக மன்றம், காவேரிப்பாக்கம் அடுத்த வேடந்தாங்கல். கோணலம் ஏழுமலை நாடக மன்றம், வந்தவாசி அடுத்த கீழ்கொடுங்காலூர். வடஇலுப்பை பரணி நாடக மன்றம், ராணிப்பேட்டை அடுத்த புளியந்தாங்கல். சிவாஜி டூ நாடக மன்றம், பொன்னை கீழ்ப்பல்லேரி அடுத்த நடுப்பல்லேரியில் நாடகம். முத்துமாரியம்மன் நாடக மன்றம், கண்ணமங்கலம் அடுத்த ஒட்டப்பாளையம். ஆர்த்தி நாடக மன்றம், ஆற்காடு பூட்டுத்தாக்கு அடுத்த டிசி குப்பம். ஆரணி நந்தினி நாடக மன்றம், நெமிலி அடுத்த வேட்டாங்குளம். ஆரணி சக்தி நாடக மன்றம், ஆரணி திருமணி அடுத்த கள்ளித்தாங்கல். ஆஞ்சநேயர் நாடக மன்றம், கீழ்கொடுங்காலூர் பாதூர் அடுத்த அமனம்பாக்கம். மேல்வயலாமூர் குரு நாடக மன்றம், மேல்மலையனூர் அடுத்த மேல் மாம்பட்டு. சரவணா நாடக மன்றம், நெமிலி அடுத்த மானாமதி. வினிதா நாடக மன்றம், செய்யாறு அடுத்த சின்ன செங்காடு. வடசேந்தமங்கலம் சீனிவாசா நாடக மன்றம், வாழைப்பந்தல் கூட்ரோடு, பெரணமல்லூர் அடுத்த வாழைப்பந்தல் கூட்ரோடு. ஆரணி ராஜா நாடக மன்றம், முத்துக்கடை அடுத்த அண்ணாநகர் மேற்கு மலை. ஆரணி தர்ஷன் நாடக மன்றம், வந்தவாசி அடுத்த சலுக்கை. செய்யாறு ஸ்ரீ வாணி நாடக மன்றம், கண்ணமங்கலம் அடுத்த ரெட்டிப்பாளையம். வதியூர் ஸ்ரீ ஜெயம் நாடக மன்றம், ராணிப்பேட்டை ஷிப்காட் அடுத்த மணியம்பட்டு. வெற்றி நாடக மன்றம், வாழைப்பந்தல் அடுத்த கொர்க்காத்தூர். மகேஸ்வரி நாடக மன்றம், ராணிப்பேட்டை முத்துக்கடை அடுத்த தண்டலம். ஆரணி துளசி நாடக மன்றம், நெமிலி அடுத்த பெரப்பேரி. பெருங்கட்டூர் நவீனா நாடக மன்றம், திண்டிவனம் அடுத்த தொழுப்பேடு டோல்கேட். அருள்ஜோதி நாடக மன்றம், கீழ்கொடுங்காலூர் அடுத்த அதியனூர். காஞ்சி அபிராமி நாடக மன்றம், தேசூர் அடுத்த ஆலியூர். தாட்சாயணி நாடக மன்றம், சேத்பட் அடுத்த நல்லடி சேனை. விமலா நாடக மன்றம், நெல்வாய் அடுத்த நெல்வாய் கூட்ரோடு அடுத்த குன்னங்குளத்தூர். முத்தாலம்மன் நாடக மன்றம், படவேடு அடுத்த சாமந்திபுரம். சக்தி கணபதி நாடக மன்றம், பானாவரம் அடுத்த கூத்தம்பாக்கம். யாகசேனி கட்டைக்கூத்து, ஆரணி தச்சூர் அடுத்த சொரக்காப்பாளையம். பரமேஸ்வரமங்கலம் ஜெயலட்சுமி நாடக மன்றம், ஆரணி அடுத்த திருமணி. ஆரணி பூவரசன் நாடக மன்றம், ஈசிஆர் அடுத்த வேப்பஞ்சேரி.
ஆரணி சாந்தி நாடக மன்றம், ஆர்கேபேட்டை அடுத்த மூரக்குப்பம். ஓம் முருகா நாடக மன்றம், வாலாஜாபாத் அடுத்த பழைய சீவரம். எழில் நாடக மன்றம், செய்யாறு அடுத்த செய்யாற்று வென்றான் மோட்டூர், மோட்டூர்ல நாடகம். பத்மா நாடக மன்றம், திருவலம் அடுத்த திருப்பார்குட்டை. காஞ்சி கௌரி நாடக மன்றம், ஆரணி அடுத்த ஒண்டிகுடிசை. ஆரணி சுமதி நாடக மன்றம், பெரணமல்லூர் மகாதேவி மங்கலம் அடுத்த மோட்டூர். ஆரணி லிங்கேஷ் நாடக மன்றம், வெள்ளிமேடுப்பேட்டை அடுத்த கருவம்பாக்கம். இளவரசன் நாடக மன்றம், பொன்னை அடுத்த கீரைசாத்து. அசோக் நாடக மன்றம், அரக்கோணம் அடுத்த சித்தேரி. வேலன் நாடக மன்றம், திண்டிவனம் அடுத்த புளிச்சப்பள்ளம். மேல் ஒட்டிவாக்கம் ஜீவா நாடக மன்றம், ஆற்காடு அடுத்த பழைய மாங்காடு. ஆர்கேபேட்டை சந்திரம்மன் நாடக மன்றம், வந்தவாசி அடுத்த மேல்பாக்கம். அம்மனேரி கலைவாணி நாடக மன்றம், லாலாப்பேட்டை நெல்லிக்குப்பம் அடுத்த மோட்டூர். விக்னேஸ்வரா நாடக மன்றம், தேவிகாபுரம் அடுத்த பாடகம். சிவாஜி ஒன் நாடக மன்றம், வாலாஜா அடுத்த பாகவெளி. இன்னைக்கு நைட் வன்னிய புராண நாடகம். இன்றிரவு பார்த்தீங்கன்னா இத்தனை மன்றங்களுக்கு நாடகம் இருக்குது. கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்கள். நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. என்றும் அன்புடன் உங்கள் ஆரணி V.சிவா Ammu Parthiban நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. நன்றி, வணக்கம்.